பந்தள அரச குடும்பத்தோட இப்போதைய மகாராணிட்ட நம்மளால பேச முடிஞ்சது ஐயப்பா. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் சாமியோட பேசினேன் பகவானே. சில முக்கியமான சந்தேகங்கள் அவங்க மூலமா தெளிவு பெற்றேன். பந்தள அரச குடும்பம் எப்பொழுதும் பக்தர்கள் பக்கம்தான் இருக்கும் அப்படின்ற விஷயத்த அவங்க தெளிவுபடுத்தினாங்க. யார் யாரெல்லாம் மாலை போட்டு ஒரு மண்டல கால விரதம் இருந்து சபரி யாத்திரை பயணம் பண்றாங்களோ அவங்க எல்லாமே எங்க வீட்டோட எங்களோட குழந்தைங்க தான், அந்த மனையில தான் நாங்க இருக்கிறோம். தியானம் செஞ்சுட்டு இருக்கும் பொழுது ஒளி பொருந்திய தோற்றம் உள்ளவராக மாறி மறைந்து விட்டார். வாவர் பள்ளிய சபரிமலையில உப தெய்வ வழிபாடா உருவாக்கலான்னு அனுமதி கொடுத்ததே பந்தள அரச குடும்பம் தான். ஆனா சபரிமலை சன்னதியில் என்ன நடக்குது, நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயம் வந்து துவைதமா அத்வைதமான்னு தெரியணும்ல. இப்ப இந்த யோக முறையின் அடிப்படையில் உங்களுக்கு முக்தி கிடைக்கும்னு நினைக்கீங்க அப்படின்னு யாரும் கேட்டாங்கன்னா, பக்தி யோகம் அப்படின்ற யோக முறையின் அடிப்படையில் எங்களுக்கு முக்தி கிடைக்கும்ன்றதை தெளிவா சொல்லுங்க. அவரு எங்களோட அப்பா, எங்களோட உயிர், எங்களுக்கு எல்லாமே அவர்தான். சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்ப சுவாமிகளுக்கும் அவரோட பாத நமஸ்காரங்கள் பகவானே. இந்த வீடியோ பதிவு எதுக்காகன்னா, பந்தள அரச குடும்பத்தோட இப்போதைய மகாராணிட்ட நம்மளால பேச முடிஞ்சது ஐயப்பா. 11.12.2024 நேற்று நைட்டு ஒரு 9 மணிக்கு மேல சாமியோட தொடர்பு கொண்டு பேசக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சது. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் சாமியோட பேசினேன் பகவானே. சில முக்கியமான சந்தேகங்கள் அவங்க மூலமா தெளிவு பெற்றேன். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, சபரிமலையில இருக்கக்கூடிய மணிமண்டபம் ஐயனோட ஜீவ சமாதியா அப்படின்ற ஒரு கேள்விக்கு அவங்க மூலமா தெளிவு பெற்றேன் பகவானே. தென் ரெண்டாவது, வாவர் சுவாமி வழிபாடு. நம்ம வாவர் பள்ளி இருக்குல்ல பகவானே, சபரிமலையில இருக்கக்கூடிய வாவர் பள்ளி ஆகட்டும், எரிமலையில் இருக்கக்கூடிய வாவர் பள்ளி. ஸோ இந்த ரெண்டு இடத்துக்கும் போகலாமா போகக்கூடாதா அப்படின்ற மாதிரியான விஷயத்துக்கும் அவங்களோட நிலைப்பாடு என்னன்றது ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. ஸோ அது என்னன்றதை பற்றி தான் டீட்டெயில்டாக இந்த வீடியோ பதிவில் பார்க்க போறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவோட துவக்கத்திலேயே முதல்ல ஏன் இந்த கலந்துரையாடல் நிகழ்ந்தது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல இப்போ, அதை நான் உங்களுக்கு முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் பகவானே. என்ன அப்படின்னா, நம்ம ஒரு 3 நாளுக்கு முன்னாடி மணிமண்டபம் ஐயனோட ஜீவசமாதியா அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தோம். அதில் ரொம்ப தெளிவாக என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, ஜீவசமாதி நிலை அப்படின்ற ஒரு நிலையானது குறிப்பா கிரியா யோகம் இல்லை அது சார்ந்த வாசி யோகம், இன்னும் அது சார்ந்த சில யோக நிலைகள் இருக்கு. அதோட பொதுவான பேர் கிரியா யோகம். அந்த கிரியா யோகம் அப்படின்ற ஒரே ஒரு யோக பயிற்சியில உள்ள இறுதிக்கட்ட நிலை மட்டும்தான் ஜீவசமாதி நிலை அப்படின்ற ஒரு நிலை. இந்த ஜீவசமாதி நிலை அப்படின்றது உங்க எல்லாருக்குமே பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும் எப்பா. அதாவது ஒருத்தர் விழிப்புணர்வோட தன்னோட தேகத்தை விட்டு ஆத்மாவை பிரிச்சு பரமாத்மாவோட கலக்கக்கூடிய அந்த நிலை தான் ஜீவசமாதி நிலை அப்படின்றது பகவானே. ஸோ அப்ப ஜீவசமாதி நம்ம எதை குறிப்பிட்டாலும் சரி, அந்த இடத்துல அவங்களோட பூத உடல், அதாவது சுத்த தேகம் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா அதுதான் சரியான பேரா இருக்கும். சுத்த தேகம், சுத்தமான எந்த பொருளும் இந்த பூமியில கெட்டு போகாது. அதனால அவங்களோட உடலும் பல்லாயிரக்கணக்கான வருடங்களா கெட்டு போகாம அங்க இருந்து அவங்க சூட்சம ரீதியா அங்க இருந்து எல்லாருக்கும் அருளாசி பண்றாங்க அப்படின்றது அந்த கிரியா யோகம், அந்த யோக பயிற்சியோட இறுதி நிலை அதுதான் ஐயப்பா.
ஸோ அந்த ஒரு யோக முறையில மட்டும்தான் ஜீவசமாதி நிலையானது இறுதி நிலையாக கருதப்படுகிறது. இதுக்கு அடுத்த படிநிலை ஒண்ணு இருக்கு, ஞான யோகம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஞான யோகத்தை தான் என்ன பண்ணாங்க, எல்லா சித்தர் பெருமக்களும் ஃபாலோ பண்ணாங்க. இந்த ஞான யோகம் அப்படின்றது இந்த சுத்த தேகத்தை கடந்த ஒரு நிலை. இதை தாண்டி போனோம் அப்படின்னா பிரணவ தேகம் அப்படின்னு ஒண்ணு கிடைக்கும். அதை தாண்டி போனோம்னா ஞான ஒளி தேகம், இறைவனோட இறுதி நிலை, இறைவனோட நம்ம கலக்கக்கூடிய அந்த இறுதி நிலையானது ஞான ஒளி தேகம், இந்த நிலை தான். ஸோ அப்ப சபரிமலையில இருக்கக்கூடிய மணிமண்டபத்தை நம்ம எக்காரணம் கொண்டு என்ன சொல்லக்கூடாது, இந்த ஜீவ சமாதி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. அது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். ஏன்னா மனிதனாகப்பட்ட நமக்கு என்ன இருக்கு, அடுத்தடுத்த ஸ்டேஜஸ் இருக்கு. பிரணவ தேகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. பிரணவ தேகம்னா என்னது, தேகம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. கடவுளோட நிறைய பண்புகள் நமக்கு கிடைச்சிரும். கடுகளவு சிறுசாவும் ஆக முடியும், உலகத்தளவு பிரபஞ்ச அளவுக்கு நம்மளால பெருசாவும் ஆக முடியும். எந்த இடத்துல இருந்துலாம் மறைஞ்சு இன்னொரு இடத்துல தோன்ற முடியும், வேற வேற டைம்லைன்ல காட்சி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஷ்டமா சித்திகள் சொல்லுவாங்கல்ல. இப்ப அந்த அஷ்டமா சித்திகள் தான் இந்த மாதிரி நிலைகள் பிரணவ தேகத்துல உள்ளவங்களுக்கு. இப்ப பிரணவ தேகம் அப்படின்ற யாரை நம்ம குறிப்பிட்டாலும் சரி, அந்த சித்தர், அதாவது சித்தர்னு யாரை குறிப்பிட்டாலும் சரி, அவங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட வடிவமோ ஒரு உருவமோ கிடையாது. அவங்களால எப்ப வேணா எப்படி வேணா டிரான்ஸ்ஃபார்ம் ஆக முடியும் அப்படின்ற ஒரு நிலை. இதை தாண்டி, ஏன்னா இதுலயுமே வந்து ஒரு 6 ஸ்டேஜஸ் இருக்கு. இந்த 6 ஸ்டேஜஸ் தாண்டி உள்ள நிலை தான் இறைவனோட ஐக்கியமாகக்கூடிய ஞான ஒளி தேகம் பெறும் நிலை. அப்ப சித்தர் பெருமக்கள் எல்லாருமே பிரணவ தேகத்திலேயும் ஞான ஒளி தேகத்திலேயே தான் இருப்பாங்க. அவங்கள நம்ம வழிபடக்கூடிய அந்த இடங்களை ஜீவ சமாதி அப்படின்னு சொல்றதே முதல்ல தவறு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் நம்ம பதிவிட்டு இருந்தோம். ஏன்னா எதுக்காக அது தவறுன்னு நம்ம சொல்றோம், ஆல்ரெடி கிரியா யோகம் அப்படின்ற யோக முறையில ஜீவ சமாதி நிலை அப்படின்ற நிலை தான் இறுதியான நிலை. அந்த நிலை எப்படி இருக்கும், சுத்த தேகமாகி அந்த சுத்த தேகத்திலிருந்து ஆத்மா மட்டும் பிரிஞ்சு இறைவனோட கலக்கக்கூடிய அந்த நிலையை ஜீவசமாதின்னு குறிப்பிடுறதுனால ஜீவசமாதி வந்து ஒரு பொது பெயர், இது எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம், பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா எல்லாமே வேற வேற ஸ்டேஜஸ். சுத்த தேகம் இருக்கக்கூடிய அந்த இடத்த ஜீவசமாதின்னு குறிப்பிடுறோம்னா பிரணவ தேகமாகவோ இல்ல அதை தாண்டி ஞான ஒளி தேகமாகவோ ஆயிட்டோம்னா அதை நம்ம ஜீவசமாதின்னு குறிப்பிடக்கூடிய அந்த வார்த்தையே தவறு அப்படின்ற மாதிரிதான் நம்ம தெளிவுபடுத்தியிருந்தோம். எப்பா என்னென்ன முறைகள் இருக்கு நம்ம தெளிவுபடுத்தணும் டீட்டெயிலாக அந்த வீடியோ பதிவை கூட நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கேன், தயவு செஞ்சு அதை பாருங்க. பகவானே நம்ம விளக்கமுள்ள இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு மணிமண்டபம் ஐயனோட ஜீவசமாதி அப்படின்ற மாதிரியான நினைப்பு இருக்கும், அந்த நம்பிக்கை இருக்கும்ல, அந்த சில சுவாமிகள் கால் பண்ணாங்க. அவங்ககிட்டயும் தெளிவா சொன்ன விஷயம் என்னன்னா, உங்களோட நம்பிக்கையை பால்படுத்துறது நம்மளோட நோக்கம் கிடையாது. அவங்களும் சில விஷயங்களை ஒத்துக்கிறாங்க, ஆனா அந்த வார்த்தையை அவங்க தவறான ஒரு புரிதல் இருந்தாங்க. சரின்னு சொல்லி சில வரலாறுலாம் மணிமண்டபம் பத்தி சொன்னாங்க பகவானே. ஏன்னா அவங்க அந்த மணிமண்டபத்தோடு தொடர்புடைய நெருங்கிய தொடர்புடைய சில சுவாமிகள் தான் நம்மகிட்ட பேசினாங்க. ஸோ இப்போ சில வரலாறுலாம் சொல்லும் பொழுது இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும் பொழுது என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட பீரியட்ல அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதுக்கு மேல உங்களுக்கு எங்களால் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியாது, இதை நீங்க இன்னும் ரொம்ப டீட்டெயில்டா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பந்தள அரசிட்ட பேசுங்க, இதான் இறுதி நிலைன்னாங்க. தாராளமா பகவானே நம்ம பேச தயாரா இருக்கோம், எப்ப எப்படி பகவானே பேசுறதுன்னு கேட்கும் போதுதான் பந்தள அரசியோட நம்பர் அனுப்பி நீங்க சுவாமி கிட்ட பேசுங்க, சுவாமி அந்த சாமி மட்டும் இல்ல அவங்களோட குடும்பமே வழி வழியா இதோட நிறைய தொடர்புடையவங்க, அவங்க கிட்ட நீங்க பேசும்பொழுது இன்னும் நிறைய தெளிவுகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னாங்க.
அது எங்களுக்கு கிடைச்ச பாக்கியம், கண்டிப்பான முறையில பேசுறேன் ஐயப்பான்னு சொல்லி அவங்க குறித்த டயத்துல நம்ம அவங்களுக்கு கால் பண்ணி பேசணும் பகவானே. இப்படி பேசும்போது சாமியோட முதல் நிலைப்பாடு, முதல்ல நம்ம யார் அப்படின்றத சாமி எக்ஸ்பிளைன் பண்ணோம், என்னென்ன திருப்பணிகள்லாம் செய்யறோன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணோம். அதை எக்ஸ்பிளைன் பண்ண பிறகுதான் அவங்க பேசுறதுக்கே தயாரானாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்தளவு எந்த விதமான யூடியூப்லயோ இல்லை எந்த விதமான டிவி நியூஸ் சேனல் எதுலையுமே அவங்க பேட்டி கொடுக்கறதுக்கு விரும்பல. ஏன்னா நம்ம சொல்ற விஷயங்களை அவங்க திருச்சி தவறா போட்டு தவறா சித்தரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இது ஒரு டிபேட்டா மாத்துறாங்க, ஒரு விவாத மேடையா மாத்தி இது மூலமா காசு பண்ணலாம்னு பாக்குறாங்க. அந்த ஒரு காரணத்தினாலதான் நாங்க யாருக்குமே எந்த பேட்டியும் கொடுக்கறது இல்லை அப்படின்னாங்க. நம்ம செஞ்ச செயல்கள்லாம் சொல்லும் போது அவங்களே எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க பவானி. அவங்களே நிறைய அனுபவங்களை எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முதல் ஒரு மணி நேரம் சாமி மட்டும்தான் பவானி பேசினாங்க, நான் எதுவுமே பேசல. ஒரு மணி நேரம் ரொம்ப டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ரொம்பவே ஆழமாகவும் உண்மையாகவும் இருந்தது ஐயப்பா. ஸோ இந்த நேரத்துல அவங்க குறிப்பிட்ட சில விஷயங்களை உங்களுக்கு சொல்ல சொன்னாங்க பவானி, அதை மட்டும் நான் சொல்லிடுறேன் ஐயப்பா. முதல் விஷயம், பந்தள அரச குடும்பம் எப்பொழுதும் பக்தர்கள் பக்கம்தான் இருக்கும் அப்படின்ற விஷயத்த அவங்க தெளிவுபடுத்தினாங்க. ஏன்னா எக்காரணம் கொண்டு எங்களுக்கு MONEY மணி அப்படின்ற விஷயம் எங்களுக்கு முக்கியம் கிடையாது, எங்களுக்கு எங்களோட பகவான் தான் முக்கியம். ஸோ பகவான் கூட தான் நாங்கள் எப்பவுமே இருப்போம், எங்களோட சந்ததிகளும் எப்பவும் இருக்கும். எங்களுக்கு பகவான் எப்படி முக்கியமோ பகவானோட பக்தர்கள் நீங்களும் முக்கியம். ஏன்னா தத்துவமசியோட கோட்பாடு என்ன, யாரை காண வந்துள்ளாயோ நீயே அதுவாக மாறுகிறாய் அப்படின்றப்ப நீங்களும் எங்க வீட்டோட குழந்தைங்க தான். யார் யாரெல்லாம் மாலை போட்டு ஒரு மண்டல கால விரதம் இருந்து சபரி யாத்திரை பயணம் பண்றாங்களோ அவங்க எல்லாமே எங்க வீட்டோட எங்களோட குழந்தைங்க தான். அந்த மனையில தான் நாங்க இருக்கிறோம். இந்த கலாச்சாரத்தை நாங்க எப்பவும் சிதைக்க விட மாட்டோம் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஸோ இந்த தகவலை அவங்கள்ட்ட சொல்ல சொன்னாங்க, போன நேரம் சொல்லிட்டேன். ஸோ இப்போ நம்ம பேச வேண்டிய அந்த முக்கியமான விஷயத்துக்கு வரலாம் எப்பா. ஸோ முதல் விஷயம், இப்போ manimandabam சொல்றாங்கல்ல பகவானே, அந்த manimandabam பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டேன் பகவானே. அதுக்கு சாமி என்ன சொன்னாங்க அப்படின்னா, நம்ம ஐயனுக்கு 2 அவதாரங்கள் உண்டு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம சன்னதியிலே manimandabam சார்ந்து வீடியோ பதிவு போட்டிருக்கோம். அதுல என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, மணிமண்டபமானது பகவான் இறுதியாக அமர்ந்து தியானம் செய்த இடம். தியானம் பண்ணிட்டு அப்புறமா என்ன செஞ்சாங்க, பகவான் ஐயனோட திருசன்னதிக்கு போய் ஐயனோட திருவுருவத்தை பிரதிஷ்டை செய்யும் பொழுது நம்மளோட ஆரிய கேரளவர்மன் அப்படியே மறைஞ்சிட்டாங்க அப்படின்ற விஷயத்த சொல்லியிருப்போம். மறைஞ்சிட்டாங்க மீன்ஸ் பகவானோட கலந்துட்டாங்க அப்படின்னு அதோட அர்த்தம், சரிங்களா? ஆனா நம்மளோட பந்தள அரசி சொல்லும்போது அது எப்படி குறிப்பிட்டாங்கன்னா, ஆரிய கேரளவர்மன் நம்மளோட பகவான் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ஐயனோட திருவுருவத்தை பிரதிஷ்டை செஞ்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா அங்க இருக்கக்கூடிய குறிப்பிட்ட இடத்துல அமர்ந்து தியானம் செய்யறாங்க. அப்படி தியானம் செய்யும் பொழுது பகவான் ஒளி பொருந்திய தோற்றமாக மாறி அங்கிருந்து மறைந்து விட்டார். மறைந்து விட்டார் அப்படின்றத எப்படி குறிப்பிட்டாங்க அப்படின்னா, சாஸ்தாவுடன் லயத்து விட்டார் அப்படின்னு குறிப்பிட்டாங்க. அதாவது சாஸ்தாவோட ஒன்றிணைந்து விட்டார் அப்படின்னு குறிப்பிட்டாங்க பகவானே. அதாவது சாமிக்கு வந்து ஃப்ளூவெண்டா தமிழ் பேசுறாங்க, ஆனா ஃப்ளூவெண்டா பேசல, நம்மள மாதிரி பேசல, தமிழ் பிளஸ் இங்கிலீஷ் தான் என்கிட்ட பேசினாங்க பகவானே. ஸோ அப்போ உங்களுக்கெல்லாம் புரிய வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம சன்னதியில சொன்ன அதே விஷயம் தான் நடந்திருக்கு. ஆனா அதுல ஒரு சிறிய மாறுதல் மட்டும், நம்ம பந்தள அரசி சொன்ன மாதிரி அந்த மாறுதல் மட்டும் நடந்திருக்கு. என்னன்னா, ஐயனோட திருவுருவத்தை பிரதிஷ்டை பண்ணதுக்கு அப்புறமா தான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, நம்மளோட ஆரிய கேரளவர்மன் நம்மளோட பகவான் அந்த இடத்துல அமர்ந்து தியானம் செஞ்சுட்டு இருக்கும் பொழுது ஒளி பொருந்திய தோற்றம் உள்ளவராக மாறி மறைந்து விட்டார். ஸோ இந்த நிலையோட பெயர் என்னது? ஞான ஒளி தேகம் பெறுதல். இறைவனை அடையும் பொழுது இறைவனோட நம்ம கலக்கும் பொழுது உண்டாகக்கூடிய அந்த ஒளி தான் அந்த ஞான ஒளி. சரிங்களா பகவானே? ஸோ இதுதான் நம்மளோட சித்தர் பெருமக்களும் எடுத்துரைச்ச இறுதியான நிலை. சரிங்களா எப்பா? அதாவது பகவான் அங்க இடத்துல ஞான ஒளியாக மாறி அனைவருக்கும் காட்சி கொடுத்து மறைஞ்சதுனாலதான் அந்த மணிமண்டபமானது இப்போ ஒரு முக்கியத்துவம் உள்ள இடமாக பார்க்கப்படுகிறது. நிறைய பூஜைகள் வழிபாட்டு முறைகள் அங்கேயும் நடைபெறுது. வருஷத்துல 7 நாட்கள் மட்டும்தான் ஐயப்பா. அது என்னென்ன பூஜைகள் அப்படின்னு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ அப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், மணிமண்டபம் அப்படின்ற இடம் புனிதமான இடமானது பகவான் ஞான ஒளி தேகமாக காட்சியளித்த ஒரு இடம் அப்படின்றத தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. ஜீவ சமாதி அப்படின்ற வார்த்தையை அதுக்கு பயன்படுத்தக்கூடாது. அதுக்கான காரணம் என்ன? ஜீவ சமாதி நிறைய சுவாமிகள் எப்படி விவாதத்துக்கு வர்றாங்கன்னா, எப்பா ஜீவ சமாதின்றது ஒரு பொதுவான வார்த்தை, இது எல்லா இடத்துக்கும் பொருந்தும் அப்படின்றாங்க. தயவு செஞ்சு அப்படி பொருத்த முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட யோக நிலையோட இறுதி நிலை ஜீவசமாதி நிலை. அந்த ஜீவசமாதி நிலையில அவங்க குறிப்பிடக்கூடிய விஷயம் சுத்த தேகம் அந்த இடத்துல இருக்கும் அப்படின்ற விஷயம். அந்த ஒரு காரணத்தினால எல்லா நிலைக்கும் நம்ம காமனா அந்த பேரை பயன்படுத்த முடியாது, பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்தினாலும் அது தவறாயிரும் அப்படின்றத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க பகவானே. அப்ப சுத்த தேகத்துக்கு அடுத்து பிரணவ தேகம் இருக்கு. சித்தர் பெருமக்கள்லாம் பிரணவ தேகத்தை தான் முதல்ல அடைவாங்க. அஷ்டமா சித்திகள் எல்லாமே பண்ணுவாங்க. அதை தாண்டி ஞான ஒளி தேகம், ஞானம் அப்படின்ற அந்த இடத்துல அந்த ஞான ஒளி தேகம் அப்படின்ற நிலையில தான் இறைவன் இருக்கிறாரு. அந்த காட்சி தான் இறுதியான காட்சியாகவும் அனைவர் கண்ணுக்கும் தென்பட்டிருக்கு. தென் ரெண்டாவது விஷயம், இந்த பேசிக்கிட்டே இருக்கும்போது வாவர் சுவாமி வழிபாடும் பேச்சுவார்த்தையில ஒன்னா வந்துச்சு. அப்போ அவங்க ரொம்ப கிளியரா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க பகவானே, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்னன்னா, வாவர் பள்ளியை சபரிமலையில உப தெய்வ வழிபாடா உருவாக்கலான்னு அனுமதி கொடுத்ததே பந்தள அரச குடும்பம் தான். அந்த வரலாறு இருந்ததுனாலதான் நாங்க அனுமதி கொடுத்தோம். அனுமதி கொடுத்த நாங்களே வழிபட வேண்டாம்னு சொல்லுவோமா? அப்ப எங்க முன்னோர்கள் தவறு செஞ்சுட்டாங்க, நாங்களே எடுத்துரைப்போமா? அப்ப இந்த கருத்துக்கள் முற்றிலும் தவறானது அப்படின்றத அவங்க எடுத்துரைச்சாங்க. அதாவது சபரிமலையில இருக்கக்கூடிய வாவர் பள்ளியானது உப தெய்வ வழிபாடு அப்படின்றத அந்த வார்த்தையை அவங்க மென்ஷன் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் பகவானே. யாராவது ஜாதி மத பேதம் இதன் அடிப்படையில் இறைவனை அணுக முடியாம இருந்தாங்கன்னா சத்தியமான முறையில உங்களால இறைவனை பார்க்க முடியாது. ஏன்னா நம்ம சபரிமலை சேவகர்கள் சன்னிதி என்ன பண்ணிட்டு இருந்தது, கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளாக இதுக்கு நிறைய விழிப்புணர்வு கொடுக்கும்னு நினைச்சோம். இது மூலமா நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு, எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணோம். ஏன்னா பகவான் நம்ம கூட இருக்காரு, சத்தியமான தெய்வம் அவர் எங்க கூட இருக்காரு, அது மட்டுமே நமக்கு போதுமானது அப்படின்றதுதான் நம்ம எல்லாரோட நிலைப்பாடும் ஐயப்பா. ஸோ அந்த ரெண்டு விஷயத்துல பந்தள அரச குடும்பத்தோட நிலைப்பாடு என்ன அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ தயவு செய்து யாருக்காவது இல்லை தவறான புரிதல்கள் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதை மாத்திக்கோங்க ஐயப்பா. ஏன்னா மறுபடியும் மறுபடியும் சொல்றோம், சபரிமலை சேவகர்கள் சன்னிதியானது பகவானோட பிள்ளைங்க. ஒவ்வொருத்தருக்கும் இந்த வாழ்க்கையை கொடுத்தது, இந்த உயிரை கொடுத்தது எல்லாமே எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இறைவன். சரிங்களா பகவான்? அந்த ஒரு காரணத்தினால யாரும் இந்த கல்ச்சரை அழிச்சிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க ஐயப்பா. உங்களோட நம்பிக்கைகளை நீங்க வச்சுக்கோங்க, ஆனா இதுதான் உண்மை அப்படின்னு உட்புகுத்தாதீங்க அப்படின்றது மட்டும்தான் நம்மளோட எண்ணம் பகவானே. ஸோ இதுல இன்னொரு ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நான் அந்த இடத்துல உங்களுக்கு சொல்லணும்னு விருப்பப்படுறேன் ஐயப்பா. என்னன்னா, இப்படி சில சுவாமிகள்கிட்ட பேசும்போது நம்ம நிறைய விஷயங்கள் பேசுவோம்ல, அப்போ ஒரு சுவாமி குறிப்பிட்ட விஷயம் துவைதம் அப்படின்ற விஷயத்த குறிப்பிட்டாங்க. ஏன்னா நம்ம சபரிமலை சேவகர்கள் சன்னதியை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே யாராவது ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அதை அறிவுபூர்வமா அணுக தெரியணும், அவங்க கிட்ட கரெக்டா அதை எக்ஸ்பிளைன் பண்ண தெரியணும். சரிங்களா? துவைதம் அப்படின்ற நிலை, துவைதம் அப்படின்னா என்னன்னா, முன்னாடி எப்படி சிவன் பெருசா விஷ்ணு பெருசா சண்டை போட்டுட்டு இருந்தாங்கல்ல, இப்போ ஒரு சண்டை நடந்துகிட்டு இருக்கு. என்னன்னா துவைதமா அத்வைதமா அப்படின்னு ஒரு சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அது வந்து கண்டிப்பான முறையில நீங்க அதை கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனா வேற மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்க பகவான். அதாவது இதை ஓப்பனா என்னன்றதை உங்களுக்கு சொல்லாம உங்களுக்குள்ள சில கருத்துக்களை உட்புத்தக்கூடிய நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. நீங்க துவைதத்தை ஃபாலோ பண்ணாலும் சரி, அத்வைதத்தை ஃபாலோ பண்ணாலும் சரி, இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஆனா சபரிமலை சன்னதியில் என்ன நடக்குது, நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயம் வந்து துவைதமா அத்வைதமான்னு தெரியணும்ல இப்ப. ஸோ அதே மாதிரி இந்த வீடியோ பதிவுல உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் பகவானே. முதல்ல துவைதம் அப்படின்னா என்னன்னா, பரமாத்மா அப்படின்ற ஒரு நிலை இருக்கு, ஜீவாத்மா அப்படின்ற ஒரு நிலை இருக்கு. எப்பவுமே இந்த பரமாத்மான்ற நிலையை ஜீவாத்மாவால அடைய முடியாது. ஆனா என்ன அடைய முடியும்? சமமான ஒரு நிலைக்கு போக முடியும். சமாதி, சமம் ஆதி, அந்த நிலைக்கு போக முடியுமே தவிர நம்மளால என்ன பண்ண முடியாது, பரமாத்மாவோட இணைய முடியாது. ஏன்னா கடவுள் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு இடத்துல இருக்காரு, அவரோட இணைய முடியாது. எப்பவுமே ஜீவாத்மா ஜீவாத்மாவா தான் இருக்கும். சமமான ஒரு நிலைக்கு வேணா நம்மளால போக முடியும் அப்படின்றதுதான் இந்த துவைதம் அப்படின்றது பகவானே. இது அவங்களோட தனிப்பட்ட எண்ணம், கருத்து. ஓகே பகவானே, அதை விட்டுருவோம். நம்ம ஃபர்தரா அது என்னன்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இப்ப அத்வைதம் அப்படின்னா என்னன்னா, எல்லாமே கடவுளோட பிள்ளைங்க தான். எல்லா இடத்துலையும் எல்லா மனிதர்களிடத்தும் எல்லா உயிரினங்களிடத்தும் இந்த பிரபஞ்சத்துல இருக்க எல்லா பொருளுமே கடவுள் உருவாக்குனதான். எல்லா இதுக்குள்ளேயுமே கடவுளோட தன்மை இருக்கு அப்படின்றதான் அத்வைதம். அதாவது கடவுள் ஒருத்தர் தான். நம்மளோட சரணாகதி அடைய வேண்டிய கடைசி இடமும் கடவுளோட போய் தான் ஐக்கியமாக போறோம். கடவுள் வேற நம்ம வேற கிடையாது அப்படின்ற ஒரு நிலை தான் அத்வைதம். இப்போ சபரிமலை சன்னதி எப்படிப்பட்ட சன்னதி அப்படின்னா அத்வைத சன்னதி. அத்வைதம்னா என்னது? பரமாத்மாவோட நம்ம கலக்கக்கூடிய ஒரு இடம் தான் அத்வைதம். இந்த தத்துவமசி அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை போதும் உங்களுக்கு அது துவைதமா அத்வைதமான்னு புரிய வச்சிடும். தத்துவமசின்னா என்ன? நீ யாரை காண வந்துள்ளாயோ நீயே அதுவாக மாறுகிறாய். கடவுளை பார்க்க வந்திருக்கீங்களா? நீங்க மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டல கால விரதம் இருக்கும் பொழுது கடவுளாக மாறக்கூடிய நிகழ்வு, ஜீவாத்மா பரமாத்மாவோட கலக்கக்கூடிய நிகழ்வை உங்களால் உணர முடியும் அப்படின்றதுதான் அந்த தத்துவமசியோட கோட்பாடு. இதை தாண்டி இன்னொரு விஷயமும் சொல்றானே ஏப்பா, மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டல கால விரதம் இருந்து 48 நாள் விரதம் பூர்த்தியான பிறகு 49 நாள் இருமுடி கட்டுவோம்ல, அந்த இருமுடியோட நெய் தேங்காய் தத்துவம் என்ன பகவானே? நம்ம சன்னிதியில அதை குறித்து வீடியோ பதிவு போட்டிருக்கோம், இருந்தாலும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் ஏப்பா.
நெய் தேங்காயில அந்த நெய் தேங்காயானது உடலை குறிக்கும், உள்ள உருக்கி ஊத்தக்கூடிய நெய்யானது நம்மளோட ஆத்மாவை குறிக்கும். அப்ப பகவான்கிட்ட என்ன செய்யறோம்? நம்ம உடலை பிரித்து, நெய் தேங்காயை பிரித்து உள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவை எடுத்து பகவானுக்கு சமர்ப்பணம் செய்கிறோம். ஸோ இதோட அர்த்தம் என்ன? ஜீவாத்மா பரமாத்மாவோட கலக்குது அப்படின்றதுதான் நம்ம இறைவனுக்கு நம்மளோட அபிஷேகம். நம்ம ஆத்ம நெய்யை கொண்டு வந்தோம்ல, அதை நெய் அபிஷேகம் செய்யக்கூடிய அந்த இதோட பொருளை அதுதான் பகவானே. ஸோ இதை பொறுத்தளவு நம்ம ஃபாலோ பண்ணக்கூடியது பகவானை மட்டும்தான். நம்மளோட இறுதி நிலையும் எல்லாரும் ஆசைப்படுறது என்னது? பகவானோட கலக்கணும் அப்படின்றது மட்டும்தான். நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய யோக முறை, எந்த யோக முறையின் அடிப்படையில் உங்களுக்கு முக்தி கிடைக்கும்னு நினைக்கீங்க அப்படின்னு யாரும் கேட்டாங்கன்னா, பக்தி யோகம் அப்படின்ற யோக முறையின் அடிப்படையில் எங்களுக்கு முக்தி கிடைக்கும்ன்றது தெளிவா சொல்லுங்க. ஏன்னா பகவத்கீதையில குறிப்பிட்டிருக்க விஷயமும் அதுதான். யோகம் 4 வகைப்படும், இறைவனோட கலக்கக்கூடிய நிலைகள் 4 வகைப்படும். அதுல கர்ம யோகம் அப்படின்றதுல உருவ வழிபாடு நீங்க பண்ணலாம், பண்ணாமல் இருக்கலாம். ஆனா என்ன, யாருக்கும் உங்களோட குடும்ப உறவுகளாகட்டும், சமூக பொறுப்புகளாகட்டும், தேச பொறுப்புகள் எல்லாத்தையுமே எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பாராம செஞ்சீங்கன்னா இந்த உடலை விட்டு இந்த ஆத்மா பிரிஞ்ச பிறகு கடவுளோட கண்டிப்பான முறையில ஐக்கியமாகும் அப்படின்றதுதான் கர்ம யோகம். பக்தி யோகம்ன்றது என்னது? இதுல உருவ வழிபாடு, நம்மளோட இறைவன் சார்ந்து நம்ம விஷயங்கள் செய்யறோம்ல, இப்போ இறைவன் நம்ம கூட இருக்க மாதிரி உணரக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் உண்டு. இந்த மாதிரி இறைவன் வகுத்த நியதிப்படி இறைவன் சொல்லக்கூடிய பாதைகளை கடைபிடிச்சு எல்லா உயிர்களுக்கும் நல்லது செஞ்சு எந்த விதமான கர்மாவையும் உருவாக்காம பழைய கர்மாவை அழிச்சோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில இறைவன் கிட்ட நம்மளால சரணாகதி அடைய முடியும், இறைவனோட இரண்டரை கலக்க முடியும், முக்தி நிலை அடைய முடியும் அப்படின்னு தான் நம்மளோட பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா உரைச்சிருக்காரு. அண்ட் மூணாவது நிலை, அதாவது எனக்கு வந்து இந்த முக்தி நிலை மட்டும் பத்தாது, நான் சம் சூப்பர் ஹியூமன் ஆகணும், எனக்கும் சில சக்திகள் இருக்கணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா அதுக்கான பயிற்சி முறைகள் தான் கிரியா யோகம். இந்த கிரியா யோகத்தோட சேர்ந்தது அந்த வாசி யோகம் அண்ட் மற்ற விஷயங்கள்லாம். ஸோ இதுலதான் ஜீவ சமாதி நிலை அப்படின்னு ஒண்ணு உண்டு. உடம்பை பக்குவப்படுத்தி விழிப்புணர்வுடன் ஆத்மாவை உடலை விட்டு பிரிக்கக்கூடிய நிகழ்வு. அப்படி நிகழும் அந்த நிகழ்வு நடக்கும் பொழுது அந்த உடல் சுத்த உடல் ஆயிருது. அந்த உடலை எரிக்கக்கூடாது அப்படின்றதான் நம்மளோட வள்ளற் பெருமக்கள் இருந்து ஆரம்பிச்சு சித்தர்களும் குறிப்பிட்டிருக்காங்க. அதனால ஒரு சமாதியாக்கி, ஜீவ சமாதியாக்கி அதை வழிபடுவாங்க. ஸோ அந்த இடத்துக்கு வந்து வணங்கக்கூடிய சுவாமிகளுக்கு அவங்க நிறைய அருள் பாலிக்கிறாங்க அப்படின்றத அந்த யோக முறையில கூறப்படுது. இதை தாண்டி ஒரு விஷயம் இருக்கு, ஞான யோகம் சொல்லிட்டு. எனக்கு இந்த சுத்த தேகத்தை தாண்டி இன்னும் நிறைய பவர்ஸ் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா ஞான யோகத்தை கடைபிடிக்கலாம். இந்த ஞான யோக முறையில பிரணவ தேகம் முதல்ல உங்களுக்கு கிடைக்கும். பிரணவ தேகம் கிடைக்கும் பொழுது நீங்க ஒரு சித்தர் ஆயிருவீங்க. மொத்தம் 18 சித்திகள், சரிங்களா? இப்போ அதுல 18 சித்திகளை ஒன் பை ஒன்னா உங்களுக்கு கைகூட ஆரம்பிக்கும். உங்களால நிறைய விஷயங்கள் செய்ய முடியும், சரிங்களா? இதை தாண்டி உள்ள நிலை தான் அந்த ஞான யோகத்தோட இறுதி நிலை தான் ஞான ஒளி தேகம் அப்படின்ற அந்த தேகத்தை அடையக்கூடிய நிலை, இதுதான் இறுதி நிலை. ஸோ இப்படி நம்மளோட பகவத்கீதையிலே 4 வகையான முக்தி நிலைகள் இருக்கு. நான் முதலே சொன்ன மாதிரி எனக்கு முக்தி மட்டும் போதும்னா இந்த 2 யோகத்தை கடைபிடிச்சாலே போதும். சிம்பிளா சொல்றாங்களே, இப்ப யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாம எல்லாருக்கும் நல்லது மட்டும் பண்ணுங்க, நல்லதையும் பாத்தீங்கன்னா எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நிலை இறைவனை பற்றக்கூடிய, இறைவனோட கலந்து இருக்கக்கூடிய அந்த பக்தி யோகம், இது ரெண்டு மட்டுமே எளிமையான முறையில இறைவனை அடையிறதுக்கான வழி. இதை தாண்டி சம் சூப்பர் பவர் வேணும் அப்படின்னா நீங்க கிரியா யோகம் போகலாம். சூப்பர் ஹியூமன் ஆகணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா நீங்க அடுத்த யோக முறை போகலாம். இதுக்கெல்லாம் சில பயிற்சி முறைகள் இருக்கு. கண்டிப்பான முறையில குருவை அணுகி தான் உங்களால அந்த பயிற்சி முறைகள் எல்லாமே செய்ய முடியும். இதை தாண்டி மேலும் விவரங்கள் எதுவும் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நிறைய லிங்க் கொடுக்குறேன். இப்ப பகவத்கீதையில எந்த இடத்துல குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்ற அதாவது அதை டிரான்ஸ்லேட் பண்ணல சொல்லுவாங்க, அந்த லிங்க்ஸும் கொடுக்குறேன். இன்னும் ரொம்ப டீட்டெயிலாக அதை பத்தி தெரிஞ்சுக்கங்க ஐயப்பா. நல்லது பகவானே, உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்ச விஷயங்களை சொல்லிட்டேன். யாரும் எதுவும் கேள்வி கேட்டாங்க, ஏதாவது உங்களை குழப்பறதுக்கு முயற்சி பண்றாங்கன்னா அவங்களுக்கு இந்த தெளிவான பதில்கள் எல்லாம் கொடுங்க ஐயப்பா. நம்ம சன்னதியில போடக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் முக்கியமான விஷயம், சத்தியமான விஷயம், சத்தியமான உண்மையா பகவான் நமக்கு என்ன உரைக்கிறாரோ அந்த விஷயத்தை மட்டும்தான் நம்ம சன்னதியில போடுவோம். இது நம்ம மூட நம்பிக்கையின் அடிப்படையில பகவான் என்னோட கற்பனையில சொல்லிட்டாருன்னு நான் சொல்ல மாட்டேன் பகவான். ஏன்னா நம்ம சன்னதி வீடியோ எல்லாமே பார்த்திருப்பீங்க. பகவான் என்ன செய்யறாரு, அதுக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் நமக்கு படிக்க வைக்கிறாரு. அதுக்கான என்னென்ன ஆதாரங்கள் இருக்கு அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையும் திரட்டி தான் ஒரு வீடியோ பதிவு போடுறோம். சரிங்களா பகவானே? ஸோ எல்லா வீடியோ பதிவுகளையும் முக்கியமான வீடியோ பதிவுகள் தான். நல்லது பகவானே, இந்த வீடியோ பதிவு இவ்வளவு நேரம் பார்த்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில உங்களுக்கு ஒரு தெளிவு கொடுத்துட்டேன் அப்படின்னு நம்பிக்கை இருக்கு. யாரோட நம்பிக்கையும் குலைக்கணும்ன்றது எப்பவுமே நம்மளோட எண்ணம் கிடையாது. ஆனா நம்மளோட எண்ணம் என்ன, பகவானுக்கு உண்மையா இருக்கணும் எப்பா, அது மட்டும்தான். ஏன்னா நான் திரும்ப திரும்ப சொல்ற விஷயம், இப்படி ஒரு திருசாமி அப்படின்ற ஒரு சாமி இங்க நின்று இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்காரு அப்படின்னா அதுக்கான காரணமே பகவான் தான். ஏன்னா என்னோட வாழ்க்கையில அவ்வளவு அற்புதங்கள் நிகழ்த்திருக்காரு. என்னோட வாழ்க்கையில என்ன இல்லை, சபரிமலை சேவகர்கள் சன்னதியை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லாரோட வாழ்க்கையிலையும் அவ்வளவு அற்புதங்கள் நிகழ்த்தியிருக்காரு. அவரு எங்களோட அப்பா, எங்களோட உயிர், எங்களுக்கு எல்லாமே அவர் தான் அப்படின்ற ஒரு நிலையில தான் நாங்க பயணிச்சுட்டு இருக்கோம் பகவானே. அதனால அவருக்கு பொதுவான விஷயங்கள் எப்பவுமே நம்ம சன்னதியில இருக்கும். அவருக்கு புறம்பான விஷயங்கள், தவறான கருத்துக்கள் பரவுச்சுன்னா கண்டிப்பான முறையில அதுக்கு அந்த தவறுக்கு அறிவுபூர்வமா அணுகி உங்களுக்கு விட கொடுப்போம். நல்லது பகவானே. இறைவனுக்கு செய்யும் அனைத்து பணிகளுமே திருப்பணிகள் தான். நல்லதே நடக்கட்டுமே ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா. பாத நமஸ்காரம்.